Welcome to updates now. உலகத்திலேயே முதல் முதலில் சுவற்றில் மாட்டக்கூடிய aircooler simpony நிறுவனமானது simpony கிளவுட் என்ற பெயரில் வெளியிட்டுள்ளது. இது பார்ப்பதற்கு ஏசி போல் தெரிந்தாலும் ஏசி இல்லை, இது சுவரில் மாட்டக்கூடிய aircooler தான். வெறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் விலையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. மற்ற ஏர் கூலர்களைப் போல இல்லாமல் இதில் வாட்டர் டேங்க் இன்பில்ட்டாக வருவதில்லை. இந்த aircooler வாங்கும் போதே அதனுடன் சேர்த்து ஒரு டியூபும் கொடுப்பாங்களாம். அந்த ஏசிக்கு நேர கீழே ஒரு பக்கெட்டில் தண்ணீர் வைத்துவிட்டு ஏர் கூலருடன் கனெக்ட் செய்யப்பட்ட அந்த டியூபை தண்ணீர் பக்கெட்டுக்குள் போட்டுவிட்டால் போதும். அந்த டியூபே தண்ணீரை உறிஞ்சி ஏர் கூலருக்கு அனுப்பி காற்றை குளிர்விக்குமாம். மேலும் இந்த தண்ணீரை இந்த ஏர் கூலர்ஸ் மறுசுழற்சியும் செய்யுமாம். அதனால் அதிக தண்ணீரும் தேவைப்படுவதில்லையாம். இந்த simpony பிராண்ட் aircooler இப்போது ரிமோட் கண்ட்ரோலுடன் வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.